நடிகர் விஷால் இப்போ ரீசெண்டா செய்தியாளர்கள் கிட்ட பேசியிருக்காரு. மும்மொழி கொள்கை பற்றி நடிகர் விஷால் கிட்ட அப்போ செய்தியாளர்கள் கேட்ட பொழுது அது குறித்து அவர் என்ன பேசியிருக்காருன்னா, எந்த ஒரு மொழியுமே யாராலும் நம்ம கிட்ட திணிக்க முடியாது. பசங்க என்ன மொழி படிக்கணுங்கிறத அவங்க பெற்றோர் தான் முடிவு செய்யணும், அது அவங்களுடைய உரிமைன்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா அவரிடத்துல விஜயுடைய அரசியல் குறித்து கேட்ட பொழுது, முதல்ல அவரை பிரஸ் மீட்டுக்கு வர சொல்லுங்க, அப்புறம்தான் அவருடைய அரசியல் பத்தி மத்தவங்களால கருத்து சொல்ல முடியும்னு சொல்லியிருக்காரு. பத்திரிகையாளர்கள் நடிகர்கள் அரசியலுக்கு வரத நீங்க ஆதரிக்கிறீங்களான்னு கேட்டதுக்கு, நல்லது பண்றதுக்காக யார் அரசியலுக்கு வந்தாலுமே நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு பேசியிருக்காரு. பிரம்மாண்ட இயக்குனரான ராஜமௌலி என்னுடைய வாழ்க்கையை கெடுத்து என்னை வாழ விடாமல் செய்தாருன்னு ராஜமௌலி அவர்களுடைய நண்பர் வெளியிட்ட வீடியோ தான் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அவர் வெளியிட்டிருக்க அந்த வீடியோவுல, நானும் ராஜமௌலியும் நீண்ட கால நண்பர்கள், எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி சினி இண்டஸ்ட்ரியில பல பேருக்கு தெரியும். எங்களுடைய லைஃப்ல ஒரு பெண் வந்தாங்க. முதல்ல ராஜமௌலி கூட க்ளோஸா பழகுன அவங்க அதுக்கப்புறமா என் கூட பழக ஆரம்பிச்சாங்க. நானும் அவங்க கூட க்ளோஸா பழக ஆரம்பிச்சேன். முக்கோண காதல் மாதிரியான இந்த ரிலேஷன்ஷிப்ல என்ன அந்த பொண்ணை விட்டு விலக சொல்லி ராஜமௌலி சொன்னாரு. ஆனா நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். இந்த பிரச்சனைய எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். கடைசியில எனக்கு அவங்க மேல காதல் இருந்தும் நான் அந்த பெண்ணை விட்டு விலகிட்டேன். அதுக்கு பிறகு நான் தான் இந்த விஷயத்தெல்லாம் வெளியே சொல்றேன்னு சொல்லி அவர் என்ன துன்புறுத்த ஆரம்பிச்சாரு. 50 வயசு தாண்டின எனக்கு அவர் கொடுக்கிற டார்ச்சரை எல்லாம் தாங்க முடியல. அதனால நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த பிரச்சனைய பத்தி ராஜமௌலி கிட்ட விசாரணை நடத்தணும், அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட உண்மை அறியும் சோதனையும் போடணும்னு சொல்லியிருக்காரு. ஆனா சமூகத்துல பிரபலமா இருக்க ராஜமௌலி என்னோட இந்த வீடியோவையும் இந்த விவகாரத்தையும் குழி தோண்டி புதைச்சிருவாருன்னு பேசியிருக்காரு. இந்த வீடியோ தான் இப்போ தெலுங்கு இண்டஸ்ட்ரியவே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.